எடப்பாடியாரை கேட்கறியே, சூடு சொரண வெக்கம் இல்லாதவன் நீ கேட்கறியே, தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடை தொலைக்காட்சியில பார்த்து உடனே தெரிந்து கொண்டேன்னு சொன்னார். உண்மைதான் அது. துப்பாக்கி சூடுன்னா 10 மணிக்கு நாங்கள் துப்பாக்கியில சுட போறேன், 11 மணிக்கு துப்பாக்கி நேரம் காலம் வச்சு நான் சுடுறாங்க. சூழ்நிலை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மக்களை காப்பாற்றப்பட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இறந்திருப்பார்கள். அந்த நிலையில அந்த இடத்துல உடனடியாக எடுக்கப்படுகிற முடிவு. முதலமைச்சர் போன் பண்ணி, எங்க இங்க கலவரம் நடக்குது, இங்க 2 பேரும் வெட்டி போட்டாங்க, துப்பாக்கியில சுடலாமா சுடக்கூடாதா? இருங்க, அவர் இப்பதான் பாத்ரூம் போயிருக்காரு, இப்பதான் சாப்பிட போயிருக்காரு, இப்பதான் துணி மாத்துக்கிற, வந்தவனே சொல்றா அவன் 100 பேர் செத்துருவான். அந்த இடத்துல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உடனடியாக முடிவெடுக்கிற அதிகாரம் மாவட்ட ஆட்சியாளருக்கு உண்டு. அந்த கூட்டத்தை தடுக்க வேண்டும், கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. அது நடத்த முதல் ஃபயரிங் ஆன உடனே அங்க இருக்கிற டிவி உடனே போறோம். இது டிவியில உடனே வந்துடும், அடுத்த செகண்ட் வந்துடும், டிவியில ஓடுது. அதை தான் சொன்னேன். நீ எங்க எடப்பாடியாரை கேட்கறியே, சூடு சொரண வெக்கம் இல்லாதவன் நீ கேட்கறியே, தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடை தொலைக்காட்சியில பார்த்து உடனே தெரிந்து கொண்டேன்னு சொன்னார். உண்மைதான் அது. முதலமைச்சர் ரூம் இருக்கு, இப்ப தகவல் தொழில்நுட்பம் வந்துருச்சு. நீ போனை பேசுறதுக்கு முன்னாடி டிவியில எல்லா போய் வந்துடும். முதலமைச்சர் அறையில உட்காந்துக்கிறார், அவர் எதுக்கு டிவி ஓடிட்டே இருக்கும், 24 மணி நேரம் டிவி ஓடிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்ன டிவி கூட்டம் நடந்துட்டே இருந்தாலும் மீட்டிங் நடந்தாலும் டிவியில ஓடிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருப்பாங்க. துப்பாக்கி சூடுன்னா 10 மணிக்கு நாங்கள் துப்பாக்கியில சுட போறேன், 11 மணிக்கு துப்பாக்கி நேரம் காலம் வச்சு நான் சுடுறாங்க. சூழ்நிலை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மக்களை காப்பாற்றப்பட வேண்டும். ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் வேலை செய்யறாங்க. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் எல்லை மீறுகிறது, தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. போராட்டக்காரர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் நுழைய பார்க்கிறார்கள். நுழைந்திருந்தால், மாவட்ட ஆட்சியர் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இறந்திருப்பார்கள். அந்த நிலையில அந்த இடத்துல உடனடியாக எடுக்கப்படுகிற முடிவு. அதுக்காக முதல்ல எல்லா துப்பாக்கி முதலமைச்சருக்கு போன் பண்ணி, எங்க இங்க கலவரம் நடக்குது, இங்க 2 பேரும் வெட்டி போட்டாங்க, துப்பாக்கியில சுடலாமா சுடக்கூடாதா? இருங்க, அவர் இப்பதான் பாத்ரூம் போயிருக்காரு, இப்பதான் சாப்பிட போயிருக்காரு, இப்பதான் துணி மாத்துக்கிற, வந்தவனே சொல்றா அவன் 100 பேர் செத்துருவான். கலெக்டருக்கு மாவட்ட ஆட்சியாளர் கொடுக்கப்பட்டிருக்கிற தனிப்பட்ட அதிகாரம். முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் கிடையாது, முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அந்த இடத்துல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உடனடியாக முடிவெடுக்கிற அதிகாரம் மாவட்ட ஆட்சியாளருக்கு உண்டு.
அந்த கூட்டத்தை தடுக்க வேண்டும், கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. அது நடத்த முதல் ஃபயரிங் ஆன உடனே அங்க இருக்கிற டிவி உடனே போறோம். இது டிவியில உடனே வந்துடும், அடுத்த செகண்ட் வந்துடும், டிவியில ஓடுது. அதை தான் சொன்னார். எது அதை தான் எடப்பாடியார் சொன்னார். டிவியில பார்த்தேன் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அதுக்கப்புறம் போன் வரும், கலெக்டர் பேசுவாங்க, எஸ்பி பேசுவாங்க, ஏஜி பேசுவாங்க, டிஜிபி பேசுவாங்க, ஏன் நடந்து, எதுக்கு நடந்து, என்னத்துக்கு துப்பாக்கி, அதெல்லாம் வரும். ஆனா டிவியில உடனே வந்துருச்சு. அவர் உண்மையை யதார்த்தமா சொன்னார், உண்மையை சொன்னார். உன்ன மாதிரி பித்தலாட்டம் பொய், பித்தலாட்டமா பொய்யே சொல்லல, நடந்ததை சொன்னார். அப்படியே டிவியில பார்த்தேன், எதான சொன்னாரு. சரி, அப்ப அது தப்புனா உங்க அப்பா சொன்னாரு கருணாநிதி என்ன தப்பா சொன்னாரு? கச்சத்தீவு அது என்ன கடையில வாங்குற மிட்டாயா, நேரா போய் இன்னைக்கு வாங்கி உடனே வாங்கி உடனே போறதுக்கு. ஒரு இந்தியாவுடைய இறையாண்மை உள்ள இந்திய நாட்டுக்கு சொந்தமான ஒரு இடத்தை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறதுன்னா பல மாத காலமாக பேச்சுவார்த்தை நடக்கும், ஆண்டு கணக்கில் பேச்சுவார்த்தை நடக்கும். எந்த மாநிலமோ அந்த மாநிலத்தை சம்பந்தப்பட்ட முதலமைச்சரை கலந்து பேசுவாங்க, அதிகாரிகளை கலந்து பேசுவாங்க. இதை கொடுத்தா பிரச்சனை வருமா, சட்டம் ஒழுங்கு வருமா, பாதிப்பு வருமா, இந்தியாவுக்கு பாதிப்பு வருமா, தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வருமா, இது எல்லாம் கலந்து பேசி எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா என்ற முடிவை மத்திய அரசாங்கம் எடுக்கும். எடுத்து ஒப்பந்தம் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தத்தை இவரும் சரிபார்ப்பார்கள். அன்னைக்கு கொடுத்த உடனே கருணாநிதி என்ன தெரியுமா சொன்னாரு? திரு ஸ்டாலின் அவர்களே கவனமா கேட்டுக்கொள்ளுங்க, உங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு? கச்சை குழி தீவை கொடுத்தது எனக்கு தெரியாது, காலையில நான் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அப்பனா நீ முதலமைச்சர் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை, அருகதை கிடையாது. எவ்வளவு ஒரு பச்சை பொய்யை முழு பூசணிக்காவை சோத்துல மறைத்தார். பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நீ எங்களை சொல்ற, டிவியை பார்த்து தான் சொன்னா நீ சொல்ற. உங்க அப்பா சொன்னாரே நான் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கினேன் சொன்னார். சரி, பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கினேன், என்ன பண்ண? அதுக்கப்புறம் என்ன பண்ண? போராடினியா? மீனவர்களுக்காக போராடினியா? சிறை சென்றியா? ஆட்சியே போனாலும் பரவாயில்ல எதிர்த்து போராடினியா? நீதிமன்றத்துக்கு போனீங்களா? வழக்கு போட்டியா? இல்லையே. இதே போன்ற ஒரு நிலைமை வெஸ்ட் பெங்கால்ல பெருவாயின் ஒரு இடத்தை மத்திய அரசாங்கம் பங்களாதேஷ் கொடுக்கின்ற போது அதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அதை நிறுத்தி இது செல்லாது என்று சொல்லி வாதாடுது அந்த அரசு. உங்க அப்பா என்ன பண்ண?
ஏன் போல? ஏன் நீதிமன்றத்துக்கு போல? மாநில அரசாங்கத்தை கேட்கவில்லை, முதலமைச்சரை கேட்கவில்லை, கலந்துக்காயங்களை ஆலோசிக்காமல் கொடுக்கப்படுது. நீ சொன்னது உண்மையா இருந்தா நீ நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். ஏன் போல? நாடகம், பித்தலாட்டம், தமிழ், தமிழ் உரிமை, தமிழர் நலன் என்று சொல்வதெல்லாம் இவங்களுடைய வியாபாரம், வியாபார வசனங்கள். ஆட்சியில் இருக்கும்போது சொல்லுவாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா சட்டமன்றத்தில் என்ன தீர்மானம் போட்டார் தெரியுமா? கண்டிக்கிறோம், போராடுறோம் என்ன போட்டாரு? கருணாநிதி தீர்மானம் போட்டார். என்னன்னு? கச்சத்தீவை மத்திய அரசாங்கம் வழங்கியது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. ரொம்ப வருத்தப்பட்ட பாவம். கண்டிக்கிறோம் கூட சொல்லல, வருத்தம் அளிக்கிறதாம். இது வருத்தத்தை எவன்யா கேட்டாங்க? யாரு கேட்டான்? ஆனா இன்னைக்கு என்னன்றாரு இவர் எழுதுறார் கடிதம், மோடி அவர்களே கச்சத்தீவை திரும்ப பெறுங்கள், மோடி அவர்களே கச்சத்தீவை திரும்ப பெறுங்கள். நீ கொடுப்ப, இவர் வாங்கி தரணுமா? சரி, அந்த கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் நீ கேஸ் போட்டியா? யாரா போட்டது முதல் முதல்ல? புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 2008 எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தன் பெயரிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை போட்ட தலைவர் புரட்சி தலைவர் அம்மா. அன்னைக்கு யார் ஆட்சி? கருணாநிதி. நீ என்ன பண்ணிருக்கணும்? நல்லவனா இருந்தா, உண்மையா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அந்த வழக்குல தமிழ்நாடு அரசு சேர்த்திருக்கணும். ஆட்சியில் இருக்க வரைக்கும் எதுவுமே பண்ணல, முதலமைச்சராக இருக்க வரைக்கும் எதையும் செய்யாத கருணாநிதி எதிர்கட்சியா வந்தபோது 2014 போய் போடுறார், என்னையும் சேர்த்துக்க கேஸ். ஆளுங்கட்சி இருக்கும்போது ஒண்ணும் செய்ய மாட்டாராம், எதுவும் செய்ய மாட்டாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது போய் சேர்த்தார். இதுதான் திமுகவுடைய பித்தலாட்டம் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.